Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க பார்க்கணும்னா நாகூரோட part 3 vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போம். நாகூரோட part 3 வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு இருப்போம். சரி, எப்போவுமே நம்ம நாகூரோட என்ட்ரன்ஸை வச்சுட்டு சரி அடுத்து எங்கே போகணுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து இப்போ கடலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போக போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
ஆமாம், இப்போ வந்து நாங்கள் வந்து தம்பிக்கு முடி இறக்கிட்டு நாங்கள் வந்து கடற்கரை தர்கா அங்கே ஒன்று இருக்குது. அதான்ட்டு நம்ம கடற்கரையிலையும் கொஞ்சம் நேரம் நம்ம அதுங்கெல்லாம் நாங்கள் எர்லியாகவே போயிட்டோம். காலையில் நல்லா வெள்ளனமாகவே போயிட்டோம். இது நம்ம முன்னாடி நாகூரோட என்ட்ரன்ஸ் தான் இது. பாருங்கள், இது வந்து அங்கே அவங்க வந்து இந்த சில்லா காத்த இடம்னு சொல்லுவாங்க. அவங்க போர் புரியும் போது வெளியில் வராமல் இருந்து தவம் புரிந்த இடம்னு சொல்லுவாங்க.
இது கடற்கரை
கடற்கரை தர்கா இது. நம்ம வந்து அங்கேயும் நம்ம துவா செஞ்சுட்டு நான் அங்கேயும் நம்ம சர்க்கரை வாங்கி நம்ம பாத்தியா ஓதிட்டு நம்ம எல்லாம் செஞ்சுட்டு அங்கேயே கொஞ்சம் நேரம் ஒரு கால் மணி நேரம் உட்காந்துருந்துட்டு இது கொடிமரம், அதோட கொடிமரம் இங்கே தான் அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து வந்ததுன்னு சொல்லுவாங்க. நம்ம அதுன்னுட்டு கடற்கரைக்கு நம்ம வந்து போக வேண்டியது தான். இடையில நம்ம நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா உட்காந்து நாங்கள் நல்லா துவா பண்ணணும். இங்கேயும் அவங்க வந்து இங்கே தான் இருந்தாங்க 40 நாள்னு சொல்லவும் கொஞ்சம் நேரம் இங்கேயும் உட்காந்து நம்ம வந்து திக்ரு பண்ணிவிட்டு நாங்கள் அடுத்ததாக வந்து கடற்கரைக்கு போயாச்சு.
பக்கத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தர்காவும் கடலும் பக்கத்தில் தான்.
பக்கத்தில் தான் அம்மா. இது ஒரு புனித இடம்தான் இது. நம்ம நம்பிக்கையோடு எது செஞ்சாலும் நம்மளுக்கு வந்து 100% நம்மளுக்கு வந்து கரெக்டாக நம்ம நன்மையை கொடுக்கும். நம்ம இடையில 2 குதிரை வேற பார்த்தோம். அந்த குதிரை தான் இப்போ எடுத்திருக்கோம் வீடியோவை. நடந்து போகும்போது கடற்கரைக்கு போகும்போது 2 குதிரை அழகாக நல்லா புல்லு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. பார்க்கும்போதே பக்கத்தில் ரொம்ப பக்கத்தில் நம்ம பார்த்தோமா, அதனால அதை வீடியோ எடுத்திருக்காங்க. நடந்து போயிட்டு இருக்கோம். அவ்வளோ காலையிலேயே வந்து நல்லா சன் வந்து நம்மளுக்கு வந்து உதயமாகி சூரியன் உதயமாகி நம்மளுக்கு வரும்போதே நம்மளுக்கு சூப்பராக பார்க்குறதுக்கு ஒரு ரம்மியமாக பார்க்கும்போதே ஒரு மனதுக்கு வந்து புத்துணர்ச்சியாக இருந்துச்சு. காலையில் அந்த சன்ரைஸ் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாகவே இருந்தது. அதனால தான் நாங்கள் எப்போவுமே வந்து நாகூர் வந்தோம்னா நாங்கள் ரொம்ப எர்லியாகவே போயிடுவோம் கடற்கரையை பார்க்குறதுக்கு. பாருங்கள், அந்த 2 குதிரை, இன்னொரு குதிரை அங்கிட்டு மேய்து உழைக்கு. 2 குதிரை ரொம்ப பக்கத்தில் போனால் பயமாயிருச்சு. அது வேறு உதச்சாலும் என்னன்றதுன்னு எடுக்கலை அவளுக்கு. அப்புறம் பசங்க இது நம்ம சண்டே வாக்கில் போனோம்னா இங்கே எல்லாம் கடையெல்லாம் நிறையா இருக்குமா. நம்ம போனது வந்து சண்டே இல்லைங்கிறனால நிறைய கடைகள்லாம் ஈவினிங்கில் போடுறாங்களாம். இப்போ நாங்கள் காலையில் எர்லியாக போகும்போது எங்கே நம்மளுக்கு கடை இருக்க போகுது. ஆமாம், ரொம்ப வந்து அலை அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா ஆடி காற்றுங்கிறனால ரொம்ப அந்த காற்று அதிகமாக இருக்குது. யாரும் குளிக்கக்கூடாதுன்னு போர்டே வச்சுருந்தாங்க. நாங்கள் யாருமே பொதுவாக இறங்கவே இல்லை. கடற்கரைக்கு போனோம்னா சும்மா காற்று வாங்கிட்டு தான் வரலாம். நாகூர் கடற்கரை ரொம்ப இதாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு ஆழமான பகுதின்னு வேறு போட்டிருந்தாங்க போர்டில். யாரும் ஸ்விம்மிங் நீச்சலும் அடிக்கக்கூடாதுன்னு போட்டிருந்தாங்க, போர்டே வச்சுருந்தாங்க. அதனால யாருமே இறங்கலை. அநியாயத்துக்கு காற்று, சரியான காற்று.
அப்படி ஒரு காற்று, எனக்கே பயமாக போச்சு. அவ்வளோ ஒவ்வொரு அலையும் வந்து அவ்வளோ எழும்பி வருது. நம்ம இங்கே கடலில் நம்ம வந்து கரையில் நிற்கும் போதே இங்கே வந்து நம்ம காலை நனைச்சிட்டு போகிற அளவுக்கு போன டைமோட இந்த டைம் பயங்கரமாக இருந்துச்சு அலை. எனக்கே பயமாக இருந்தது, என்னடா இப்படி காற்று வருதுன்னு. பாருங்கள், நாங்கள் இப்போ தான் போய் கடற்கரை அலை ஒவ்வொன்றும் அப்படி வந்தது. யாருமே கடலில் இறங்கலை, சும்மா முன்னாடியே தான் நின்றாங்க. வர்றவங்க ஃபேமிலி அனைத்து பேருமே யாருமே அவ்வளோ அதுங்களாம் ஒரு 4 பேர் மட்டும்தான் இறங்கி, அது வடக்கன்ஸ் உலைக்கு அவங்க தான் இறங்கி குளித்தாங்க. உலைக்கு எல்லாம் பிடிச்சி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. யாருமே இறங்கலை, குளிக்கலை. இவங்க மட்டும் இது பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு நீச்சல் தெரியும் உலைக்கு, அதனால அவங்க ரொம்ப பயம் இல்லாமல், இல்லை மீனவர்களாக அது என்னன்னு தெரியலை. ரொம்ப சூப்பராகவே இருந்தது நம்ம பார்க்குறதுக்கு. காலையில் பாருங்கள், அந்த சன்ரைஸ் வர்றது அவ்வளோ அருமையாக இருந்தது. எனக்கு அது என்னமோ காண கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு ரம்மியமாகவே இருந்தது. பாருங்கள், அலையெல்லாம் ஒன்று ஒன்று அப்படி வருது. நம்மளுக்கு பார்க்கும்போதே பயமாக இருந்தது. அவ்வளோ உயரத்துக்கு நம்மளுக்கு வரும்போது அது பக்கத்தில் நின்று பார்க்கும்போது நமக்கு த்ரில்லிங்காகவே சூப்பராகவே இருந்தது. பாருங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்க மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடல் செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் இந்த நாகூர் கடலுக்கு போயிருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், காலையில் வரையா சன்ரைஸு செம்மையாகவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், இந்த அலை வந்து நம்மளுக்கு அந்த சவுண்டை கேட்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு. பேசாமல் நான் உட்காந்துட்டேன் ஓரமாக, கொஞ்ச நேரம் நம்ம வந்து இதை இயற்கையை ரசிப்போன்ட்டு நான் பேசாமல் உட்காந்துட்டேன். உட்காந்துருந்தலக்கிலே வந்து நம்மளுக்கு அவ்வளோ நுழையிற அளவுக்கு அப்படி அலை பயங்கரமாகவே வந்தது. யாருமே எதுங்கலை, எல்லாருமே உட்காந்துட்டாங்க. சில பேர்லாம் உட்கார்ந்தலக்கிலே அவ்வளோ அலை வந்து ரொம்ப ஹைட்டாக வந்து நம்மளுக்கு இப்போ வீடியோவில் உங்களுக்கு தெரியலை, பக்கத்தில் இருந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு இதாக இருந்தது. சூப்பராகவே இருந்தது. மறக்காமல் நீங்கள் போனீங்கன்னா எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. இது மாதிரி நாகூர் கடலில் உங்களுடைய அனுபவங்களும் எங்கள்கிட்ட சொல்லுங்கள். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறையாவே அழகாகவே இருந்துச்சு. அது பாலம் ஃப்ரெண்ட்ஸ்.
அது வந்து துறைமுகம், அந்த மீன் பிடிச்சிட்டு வர்றது இதுங்கிறது துறைமுகம் அது. பாருங்கள், தம்பி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் விடிஞ்சிருச்சு. அவன் முடி எடுத்தவனத்துக்கு அந்த சந்தனம் கூட கொட்டாமல் இருக்குது. அவனையும் விடலை, நான் விடலை, ரொம்ப பக்கத்துலலாம் நிற்கக்கூடாதுன்ட்டேன். சும்மா எட்ட நிற்கும் போதே தான் காலை இதாக இருந்துச்சு. ஏன்னா ஓவராக அலை வரவும் சின்ன பசங்கள்லாம் ரொம்ப அலவுடு பண்ணலை. பக்கத்துலேயே இருந்தவங்களாம் அவங்க அந்த மீனவர்கள்லாம் சவுண்டு போட்டுகிட்டு இருந்தாங்க, ரொம்ப பக்கத்தில் போகாதீங்க, அலை ஓவராக இருக்குன்னு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அலையும் செம்மையாகவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
பார்க்குறதுக்கே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக நம்மளுக்கு அவ்வளோ ஒரு இதாகவே இருந்தது. இவன் தான் குறுக்கே நெற்கேன்னு போய்கிட்டு இருந்தான் தம்பி. பாருங்கள், ஒரு ஐயா வாக்கிங் மாதிரி போய்கிட்டு இருந்தார், மீனவர் உழைக்கு அவர். பாருங்கள், இவ்வளோ ஒரு சூப்பரான நம்ம இயற்கை காட்சியை ரசித்தாச்சு. நம்மளும் நாகூருக்கு வந்து நம்ம துவா செஞ்சுட்டு நம்ம இயற்கையும் ரசிச்சுட்டு நம்மளுக்கு நம்ம நேற்று கடனே நிறைவேற்றியாச்சு. இனிமேல் வர வீடியோவில் வேறு வீடியோ வந்துகிட்டே இருக்கும். அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் எங்கள் வீடியோவும் பார்க்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதோட நாகூர் பார்ட்டே முடிச்சுக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாகூர் பாட்டு பார்க்கலன்னா மறக்காமல் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவில் தான் போட்டிருக்கோம், நம்ம யூடியூப் சேனலில் தான். பாருங்கள், நாகூர் பாட்டு பார்க்கலன்னா மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதான் நாகூர் செடி. லாஸ்ட்டாக இதே வச்சு முடிச்சிருவோம், வீடியோ முடிச்சிருவோம் தான் இருக்கும். நாகூர் 3 பார்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், 3வது பார்ட்டு இது. இன்னும் 2 பார்ட்டு பார்க்கலாம், மறக்காமல் போய் பார்த்துருங்க. இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். சரி, நாங்களும் அப்படியே கிளம்பி அங்கேருந்து அதோட நாகூர்லேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி, இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுட்டு அப்புறம் என்ன, நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye, thanks for வாட்சிங், bye bye.
Bye bye friends.